இன்றைக்கி ஒரு கவிதை பார்த்துடலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிதை எப்படின்னா, பணம், பணத்தை பற்றின ஒரு கவிதை தான். ஆனால் கவிதையோட தலைப்பு நிதர்சனம். 1000 ரூபாய் தானே கேட்டேன், அது கூட இல்லையா என்கிறார்கள். இல்லை என்பதுதான், இல்லை என்பதுதான் இங்கு நிதர்சனம். கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? அவர்களுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் ஒன்றே ஒன்றுதான். ஆமாம், ஒன்றே ஒன்றுதான். அவன் கேட்டுவிட்டான், இவன் கேட்கவில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். உண்மைதானேங்க. இப்போ எல்லாரோட இன்னைக்கு இருக்க நடுத்தர மக்களோட சூழ்நிலை அதானே. அதை சில பேர் புரிஞ்சிக்கிட்டு நம்ம கடன் கேட்டு இல்லைன்னு சொன்னாலும் சரின்னு ஏற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. என்ன இவ, நான் கேட்டது 500 ரூபா தானே, அந்த 500 ரூபா கூட இவகிட்ட இல்லையா அப்படின்னு நம்மளை தப்பாக நினச்சிக்கிறவங்களும் இருக்காங்க. நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகட்டும். நம்மளோட சூழ்நிலையும் நம்மளோட நிலைமையும் நம்மளுக்கு தானே தெரியும். ஆமாவா இல்லையா? கமெண்டில் சொல்லிட்டு போங்க.